ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஐயா சொல்லியிருந்தார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இங்கே வந்து பழனியில் வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து பழனியை வந்து வருவாய் மாவட்டமாக தனி மாவட்டம் பழனி அறிவிக்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்துருந்தீங்க. அது மாதிரி ஐயா வந்து இதை வந்து வாக்குறுதியை வந்து நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா இங்கே வசிக்கும் மக்களுக்கும் இங்கே இருக்க அனைவருக்குமே ஒரு நல்ல விஷயமா இருக்கும். பழனியை பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுள் மூத்த கடவுள் முருகன் மூன்றாம் படை வீடு இங்கே பழனியில் இருக்குது. இது நல்லா வருவாய் தரக்கூடிய கடவுளாகவும் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா பழனியை சொல்லணும்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அனைத்து ஸ்டேட்டுகளுக்கும் பழனின்னு ஒரு ஊருன்றது தெய்வ வழிபாடு மக்கள் வர்ற போக்குவரத்தில் எல்லாத்துக்குமே தெரியும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் பக்கத்திலேயே அது வந்து மலைகளின் இளவரசி, தேர்தல் இது தேசிய சுற்றுலா தலமாக அதை வந்து அறிவிக்கக்கூடிய அளவுக்கு இந்த மலைகளின் இளவரசி பழனி பக்கத்திலே இருக்குது. அது இல்லாமல் ஒரு நாலு பேரூராட்சி பழனிக்கு பக்கத்தில் இருக்குது. இப்போ உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் அவங்க வந்து இதை வந்து பழனி கூட மாவட்டமாக அறிவிக்க வேணாம்னு சொல்கிறாங்க. அது வந்து அவங்களோட தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம். இது வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மடத்துக்குளத்தில் வந்து ஏகப்பட்ட பேப்பர் மில்லுகள்லாம் இருக்குது. அந்த பேப்பர் மில்லுக்கு இங்கேருந்து பழனி பக்கத்தில் இருக்க கிராமத்தை சேர்ந்து ஒரு இருபது இருபத்தையாயிரம் பேர் அங்கே தான் இங்கேருந்து தான் அங்கே போகிறாங்க. அந்த இதுவும் பக்கத்தில் வந்துருச்சுன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து இப்போ நீங்கள் திருப்பூர் மாவட்டத்துக்கு போகிறீங்கன்னா குறைஞ்சது ஒன்றரை மணி நேரம் ஆகும். இதே பழனிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷத்தில் வந்துடலாம். அதே மாதிரி தாராபுரத்துலேருந்து வந்தாலும் நாற்பது நிமிஷத்தில் வந்துடலாம். இன்றைக்கி ரோடெல்லாம் வந்து நல்லா நீட்டாக போட்டு வச்சுருக்கீங்க. அதே மாதிரி ஒட்டஞ்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆசிய கண்டத்திலே மார்க்கெட்டு வந்து பெரிய மார்க்கெட் இருக்கிறதும் ஒட்டஞ்சத்திரம். ஆயக்குடி பார்த்தீங்கன்னா ஆயக்குடி கொய்யாக்கா விளைச்சல்ல விவசாயியை வந்து அந்த கொய்யாக்காவும் இங்கேருந்ததே தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன்னாக இருக்குது. அந்த இடமும் இங்கே ஆயக்குடியை சேருது. நாலு பேரூராட்சி இருக்குது. வருமானம் எல்லாமே வரக்கூடிய ரெண்டு தடவை முப்போகம் விளையிறதுல தஞ்சாவூர் முதல் இடம்னா பழனி சுற்றி இருக்க விவசாயியை வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது விவசாய விவசாயம் பண்ணுறது. இது எல்லாமே பழனியை சாரும். இதெல்லாம் முதல்வர் ஐயா கவனத்துக்கு கொண்டு வந்து பழனியை வந்து வருவாய் மாவட்டம் தனி மாவட்டமாக அறிவிச்சிங்கன்னா இங்கே இருக்க எங்கள் தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக்கும் உங்களுக்கு என்னைக்கு துணை நிற்கும். அது இல்லாமல் இங்கே இருக்க மக்களுக்கும் ஒரு நல்லா உங்களை வந்து என்றைக்குமே வந்து ஐயா சொன்னது மாதிரி வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாருன்ற பெருமை வந்து அதை சார்ந்து இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நகராட்சி நூற்றி இருபது வருடம் நகராட்சி இங்கே பழனியில் தான் இருக்குது. கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த பெரிய பெரிய லாயர்களை வரக்கூடிய இடங்களும் கிட்ட நிறையா இருக்குது. தனியாக வந்து எஸ்பி ஆஃபீஸோ மற்ற கலெக்டர் ஆஃபீஸ் கட்டக்கூடிய பைபாஸ்ல ஏகப்பட்ட இடங்கள் வந்து கவர்மெண்ட் இடத்துக்கு சேர்ந்த இடங்கள்லாம் நிறையா இருக்குது. இதுங்களுக்குள்ள இந்த இடம் வந்து அமைஞ்சிருச்சுன்னா வருவாய்த்துறை இது வந்து ஐயா எடுத்து இது வருவாய் மாவட்டமாக அறிவிச்சு விட்டீங்கன்னா பழனி வந்து தனி மாவட்டமாக அறிவிக்கணும். இது வந்து என்னோட கருத்து மட்டும் இல்லை, இங்கே இருக்க பத்து பதினஞ்சு லட்சம் பேரோட கருத்து. இது கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளாக பழனியை வந்து நீங்கள் மாவட்டமாக அறிவிக்கிறீங்க சொல்லி அது மேலே இருக்க ஃபஸ்ட்டு ஃபைலாக இருக்குது. இதை மாவட்டமாக தமிழக முதல்வர் அறிவிச்சு விடுவீங்க என்று நம்புகிறோம். எங்கள் தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக்கும் என்னைக்கும் உங்களுக்கு விசுவாசமாக நன்றியாக இருக்குது.